ஹை ஃப்ரெண்ட்ஸ், இதாங்க madurai thirumalai naicker mahal என்ட்ரன்ஸுங்க. அது இதான் தான் என்ட்ரன்ஸ் ஆகுறோங்க. திருமலை நாயக்கர் மஹால், திருமலை நாயக்கர் பேலஸ் அப்படின்னு போட்டிருக்கு. இந்த போர்டில் வந்து இதனுடைய ஹிஸ்ட்ரியெல்லாம் ஃபுல்லாக போட்டிருக்குன்னு நினைக்கிறேங்க. திருமலை நாயக்கர் பேலஸ் மதுரை டிஸ்ட்ரிக்ட்னு போட்டிருக்கு. அது ஃபுல்லாக படித்து பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் அதோட ஹிஸ்ட்ரி என்னன்னு. ரோட்லேருந்து கொஞ்சம் தள்ளி உள்ளே வந்தோடனே இதுதான் ஒட்டுமொத்த என்ட்ரன்ஸ். இது இதுலேயே என்ன போட்டிருக்குங்க, திருமலை நாயக்கர் அரண்மனை மதுரை அப்படின்னு போட்டிருக்கு. ஃபுல்லாக எழுதியிருக்கு. நீங்கள் நேரில் போனீங்கன்னா போய் படித்து பாருங்கள். அப்படி இல்லைன்னா அதை வந்து நீங்கள் அப்படியே நீங்கள் பாஸ் பண்ணிட்டு படித்து பாருங்கள். இதுலேயும் அதே தான் படிச்சு பண்ணி போட்டிருக்குங்க. பாதுகாக்கப்பட்ட சின்னம் அப்படின்னு போட்டிருக்கு. இதெல்லாம் வந்து என்ட்ரன்ஸ்லேயே இருக்குங்க. டிக்கெட்டு பத்து ரூபா டிக்கெட்டுங்க. ஃபாரினர்ஸ்க்கு வந்து ஐம்பது ரூபா, ஃபாரின் அடல்ட்ஸ் ஐம்பது, ஃபாரின் ஃபாரின் சைல்டுக்கு வந்து இருபத்தஞ்சி. அந்த லாஸ்ட் இங்கே தாங்க டிக்கெட் கவுண்டர். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் டைரெக்டாக அந்த மஹாலுக்குள்ளே நீங்களே போயிட்டு பார்த்துட்டு வந்த ஒரு அனுபவம் ஃபுல்லாக கண்டிப்பாக கிடைக்குங்க. உள்ளே என்ட்ரன்ஸ் ஆன உடனே பெரிய ஒரு மண்டபம் இருக்குங்க. அங்கே மேலே வந்து பூ பூவாக வரைஞ்சிருக்காங்க. ஏதாவது காலம்ஸு, தூண்கள், பெரிய பெரிய தூண் இருக்குது. இந்த ஒரு தூணே குறைஞ்சபட்சம் ஒரு அறுபது எழுபது அடி ஹைட்டு வரும்னு நினைக்கிறேங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன மண்டபங்கள். நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறத விட நீங்களே அதை பொறுமையாக பார்த்துட்டே வாங்க. நல்லா ஒரு அழகாக சிற்பக்கலைகளை வந்து நல்லா பண்ணியிருக்காங்க பழங்காலத்தில். தமிழ்நாட்டுடைய தொல்லியல் துறையில் வருது இது. சின்ன சின்னதாக மண்டபம் இருக்குங்க. உள்ளே என்ட்ரன்ஸ் ஆன உடனே லெஃப்டில் ஒரு மண்டபம், ரைட்டில் ஸ்ட்ரெயிட்டாக பின்னாடி, அதுக்கு மேலே ராஜாக்கள் இருக்கிற இடம், இது மாதிரி தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த காலமெல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு அடி பத்து அடி இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். அது ஒவ்வொரு மண்டபத்துக்கு வந்து தனியாக படி வச்சுருக்காங்க. இது போல் வந்து கல்லுலேயே செதுக்கின படி வச்சுருக்காங்க.
இந்த இடத்த சுற்றி நிறைய பழங்காலத்தில் பயன்படுத்தின பானைகள் நிறைய வச்சுருக்காங்க. இந்த பானை இதுதான் வந்து பானை அல்லது தாழி அப்படின்னு சொல்கிறாங்க. முதுமக்கள் தாழி கோவலன் பொட்டல் அப்படின்ற கிராமத்தில் பயன்படுத்தியிருக்காங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. இது வந்து மதுரை மாவட்டம் பறவை அப்படின்ற கிராமத்தில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து கோமனாம்பட்டி மதுரை மாவட்டம் ரெண்டாயிரம், இதுவும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பயன்படுத்தியிருக்காங்க இந்த பானையவங்க. முன்னோர்கள் பயன்படுத்தின பானைங்க எல்லாமே கோமனாம்பட்டி மதுரை மாவட்டம். ரெண்டாயிரம் வருஷம் வந்து அந்த பானை உடையாமல் எப்படி இருக்குன்னு தெரியல. இது வந்து பியூரியல் யூஆர்என் அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது இறந்துட்டா அதில் வந்து இதில் போட்டு அடக்கம் பண்ணுறாங்க அந்த காலத்தில். என்கொயரி பண்ணதில் வந்து அதுதான் சொல்லியிருக்காங்க. இது வந்து தங்கச்சியாம்பட்டி திண்டுக்கல் மாவட்டத்தில் இது பயன்படுத்தியிருக்காங்க. இதுவும் ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஒரு பானை. ரொம்ப ஆச்சரியமாக தாங்க இருக்குது. ஒரு பானை வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே உடையாமல் எந்த கிராக்குமே ஆகாமல் அப்படியே நிற்கிது அப்படின்னா உண்மையிலேயே வந்து ரொம்ப ஆச்சரியமாக தாங்க இருக்குது. அதோடைய உறுதித்தன்மை வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே இருக்கும் அப்படின்றது ரெண்டாயிரம் வருஷம் கழித்து பார்த்தா தான் அவங்களுக்கு தெரியவே தெரியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே நேர்கோட்டில் ஸ்ட்ரெயிட்டாக இருக்குங்க, கொஞ்சம் கூட கேப் விடாமல். இந்த காலமெல்லாம் ஒரு பதினஞ்சு அடி இருக்கும், பதினஞ்சுலேருந்து இருபது அடி இருக்கலாம் இந்த காலம்ஸ் எல்லாம். இதுவும் எல்லா காலமுமே வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்குது. இந்த தூண் பாருங்கள், இந்த தூண் வந்து ஒரு இருபதுல இருபத்தஞ்சு அடி உயரம் இருக்கலாங்க இந்த தூண். எல்லாமே இது எல்லாமே எப்படி சுண்ணாம்பில் தான் கட்டியிருப்பாங்க. டைரெக்டாக நம்ம போயிட்டு வரமோ இல்லையோ, ஆனால் வந்து அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் நான் கண்டிப்பாக நம்ம படித்து தெரிஞ்சுக்கணுங்க. சிற்பக்கலையை வந்து அவ்வளோ நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க. இந்த தூண் வந்து முப்பதுலேருந்து நாற்பது அடி ஹைட் இருக்குங்க இந்த தூண். கண்ணில் பார்க்குற எல்லா பக்கமும் தூண் தூணாக தான் இருக்குது. எப்படி கணக்கு பண்ணி கட்டியிருக்காங்கன்றதே தெரியலங்க. அது இந்த தூணுடைய சுற்றளவு வந்து பத்துலேருந்து பன்னெண்டு அடி இருக்கும். தூண் பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக ஒரே ஸ்ட்ரைட்டாக இருக்குது பாருங்கள். ஒரே ஒரு சின்ன ஒரு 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 இன்ச்சு கூட அப்படி இப்படி இல்லை. கிராக்கு சின்ன மைல்டுக்கு எதுவுமே கிடையாதுங்க. ஒரு அதோடைய நேர் ஒரே ஸ்ட்ரெயிட் நேர்கோட்டில் இருக்குது, ஒரே நேர்கோட்டில் இருக்குது.
இதெல்லாம் மண்டபத்தினுடைய இருக்கிற சின்ன சின்ன தூண்கள். இந்த தூணெல்லாம் என்ன கணக்கு பண்ணி கட்டினாங்கன்றதே தெரியலங்க. இதுதான் மண்டபம். லெஃப்டில் ஒரு மண்டபம் இருக்குது. உள்ளே என்ட்ரன்ஸ் ஆன உடனே ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு மண்டபம் இருக்குது. ஸ்ட்ரெயிட்டாக போயிருக்கிற ராஜாக்கள்லாம் இருக்காங்களா, அதுக்கு மேலே ஒரு மண்டபம் இருக்குது. இதான் மியூசியம். இப்போ திறக்கல, க்ளோஸ் பண்ணியிருக்காங்க மியூசியம். இதுதான் வந்து லாஸ்ட் என்ட்ரன்ஸு முடிவுங்க. அது டெட் எண்டு மகானுடைய அவ்வளோதான். ஒரு பாம்பு இருக்குது பாருங்க, அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு. ஏதோ ரெனோவேஷன் நடக்குதுங்க. பில்லர்லேயும் என்னென்ன எழுதியிருக்கானுங்க பசங்க. காதில் வந்து கன்னிகள் மீது காட்டாமல் கலாச்சார தூண்கள் மீது காட்டுறானுங்க. விளங்கிடும். இந்த கட்டிடக்கலையெல்லாம் பார்க்கும்போது இப்போ கட்டுற பில்டிங் எல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க, ஜீரோ. என்னென்னமோ கால்குலேஷன்ஸ் பண்ணுறான். லோடு, பீமு, காலம்ஸு, இவ்வளோ பில்டிங் தாங்க, இவ்வளோ மாடி தாங்க, அவ்வளோ மாடி தாங்க, இவ்வளோ வெயிட்டு தாங்கும், என்னென்னவோ பண்ணுறானுங்க. ஆனால் வந்து இது வந்து ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் தாண்டி கூட அப்படியே நிற்கும் அந்த தூண்கள். ஆனால் இப்போ கட்டுறதெல்லாம் வேலைக்கே ஆகாது. சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதை அப்படியே இன்னமும் வந்து அப்படியே பராமரிச்சுட்டு வராங்க. டிசைன் கீழே இருந்து மேலே வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பதுலேருந்து எழுபது அடி இருக்குங்க. எப்படி அதெல்லாம் வரைஞ்சாங்கன்னே தெரியல. எதை போட்டு வரைஞ்சாங்க, அதை வரைகிறதுக்கெல்லாம் என்னென்ன பொருள் பயன்படுத்துனாங்க, அது கலர் போகாமல் அப்படியே இருக்குது. இதான் வந்து மன்னர் சிம்மாசனம். கேட்டதில் தான் சொன்னாங்க. இதை வச்சு நிறைய ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க நிறைய. மன்னர் சிம்மாசனத்துலேருந்து ஒரு வியூ இதெல்லாம் ஃப்ரண்ட் வியூ நோக்கி ஒரு வியூ. எல்லா இடத்துலையும் தூண் தூண் தூண், எல்லா இடத்துலையுமே தூண்கள் தாங்க இருக்குது. கண்ணில் பார்க்குற எல்லா இடத்துலையுமே தூண்கள் தான் இருக்குது. இது வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூ.
ஃப்ரண்ட்டில் வந்து ஃப்ரண்ட் வியூ நோக்கி எடுக்கிறோம். உள்ளே என்ட்ரன்ஸ் ஆன உடனே இதுக்கு மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் ராஜா வந்து எல்லாம் மக்களை பார்ப்பாராம், சந்திப்பாராம். அவ்வளோ நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க கட்டிடக்கலை மற்றும் சிற்பக்கலை எல்லாமே. Thank you friends, நன்றி, வணக்கம்.